செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமாளுக்கு வீட்டில் பூஜை செஞ்ச வீடியோ தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். முருகப்பெருமாளோட சிலைக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். செவ்வாய் ஹோர டைமில் வெற்றிலை தீபமும் ஏற்றியிருக்கேன். இதையெல்லாம் எப்படி பண்ணியிருக்கேன்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை Vetrilai deepam போடுறதை பற்றியும் முருகப்பெருமாளோட வேலுக்கு சிலைக்கு அபிஷேகம் செய்கிறத பற்றியும் நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். முருகப்பெருமாளோட சிலையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். சிலைக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணும்போது ஒத்த படையில் பண்ணிக்கோங்க. 3 5 7ன்னு ஒத்த படையில் அபிஷேக பொருள்களெல்லாம் எடுத்து வச்சு பண்ணிக்கலாம். அபிஷேகம் எல்லாம் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக நம்மளுக்கு என்ன பொருள்கள் கிடைக்குமோ அதை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். அப்படி உங்கள் வீட்டில் அபிஷேகம் பண்ணுறதுக்கான பொருள்கள் எதுவுமே இல்லைன்னா வெறும் பால் மட்டும் வச்சு கூட நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ண பிறகும் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூக்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாமே காமிச்சுக்கலாம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, முருகரோட வேலு சிலை இதெல்லாம் நம்ம வீட்டில் வைக்கலாமான்னு. தாராளமாக நம்ம வீட்டில் வைக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் அளவானதாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு வார வாரம் செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு நம்மளால் ஏதாவது முடிஞ்ச ஒரு பிரசாதத்தை நம்ம சுவாமிக்கு வைக்கலாம். பால், ஜீனி, பழங்கள் ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கும் பாருங்கள், அதில் ஏதாவது கொஞ்சமாக நம்ம சுவாமிக்கு பிரசாதமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்ச பிறகு நல்லா தண்ணியில் நல்லா கழுவி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு அபிஷேகம் பண்ண பிறகும் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த அபிஷேகம் நம்ம பண்ணணும். இன்றைக்கி முருகப்பெருமாளுக்கு மொத்தம் 3 அபிஷேகம் பண்ணியிருக்கேன். பால், தயிர், தேன். நம்மளால் எத்தனை அபிஷேகம் வேணும்னாலும் முருகப்பெருமாளுக்கு பண்ணிக்கலாம். இது இல்லாமல் திருநீர், குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அபிஷேகம் பண்ண பிறகு இந்த பொருட்கள் எல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே ஒரு பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அபிஷேகம் எல்லாம் முடிஞ்ச பிறகு இதை கால் மிதி படாத இடத்தில் ஊற்றிக்கலாம். கால் மிதி படாத இடம்னா செடிக்கு ஊற்றிக்கோங்க. முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களால் முடியும்னா விரதம் இருந்துக்கோங்க. அப்படி விரதம் இருக்க முடியலன்னா செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் மட்டும் சாப்பிடாதீங்க. அப்படி நான்வெஜ் சாப்பிடாம முருகனுக்கு விரதம் இருந்து 9 வாரம் நீங்கள் முருகனை கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். முருகரோட சிலை, வேலு இதில் ஏதாவது வச்சுருந்தா கண்டிப்பாக வார வாரம் செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா முருகரோட படத்துக்கு முன்னாடி Vetrilai deepam ஏற்றிக்கோங்க. Vetrilai deepam ஏற்றுறது எப்படின்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ எல்லாருக்குமே வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும், நிறைய கடன் பிரச்சனை இருக்கும், நினச்ச வேலை எதுவுமே கிடைக்காம இருக்கும், திருமண தடையாக இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும், அதெல்லாம் கட்ட முடியல. இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே 9 வாரம் முருகன் நினச்சி விளக்கேற்றி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
சுவாமியை மட்டும் கும்பிட்டா போதுமா, நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேறுமான்னு நிறைய டவுட் இருக்கும். சாமியை கும்பிடுறதோட நம்மளோட முயற்சியும் இருக்கணும். இது ரெண்டும் இருந்தாலே நம்ம நினச்ச காரியம் வெற்றியிட முடியும். சாமியை மட்டும் கும்பிட்டுக்கிட்டு நம்ம எதையுமே பண்ணாமல் இருந்தால் எப்படி நம்ம நினச்சது நிறைவேறும்? அதனால நீங்கள் எது செஞ்சாலும் ஒரு பக்கம் சாமியோட அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். அதே மாதிரி நம்மளோட விடாமுயற்சின்னு அது ஒன்று இருக்கணும். இது ரெண்டும் இருந்தேன்னா கண்டிப்பாக எல்லா காரியமுமே உங்களுக்கு கைகூடி வரும். முருகருக்கு இப்போ 3 அபிஷேகமும் பண்ணியாச்சு. அபிஷேகம் பண்ண பிறகு முருகரை நல்ல சுத்தமான துணியால் ஈரமெல்லாம் தொடச்சி எடுத்து சந்தன குங்குமம் வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். முருகருக்கு இப்போது எப்படி நம்ம அபிஷேகம் பண்ணோமோ அதே மாதிரி வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் வேல் மட்டும்தான் வச்சுருக்கு அப்படின்னா வேலுக்கும் கண்டிப்பாக வார வாரம் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு மலர்கள் வச்சு தீபதூப ஆராதனையும் காமிச்சிக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகருக்கு பூஜையெல்லாம் எந்த டைம் பண்ணணும்னா செவ்வாய் ஹோர டைம் இருக்குது, அந்த டைமிங்கில் பண்ணணுன்னா ரொம்ப நல்லது. செவ்வாய் ஹோர டைமு காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, night 8 to 9. இதில் எந்த டைம் உங்களால் பண்ண முடியுமோ அந்த ஒரு டயத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த டைம் பண்ணிக்கலாம். முருகப்பெருமாளுக்கு விரதம் எப்படி எடுக்கணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்துட்டு முருகப்பெருமாள் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு சிலரால் ஃபுல் டேயும் சாப்பிடாம இருக்க முடியும். அவங்க தண்ணியை குடிச்சிட்டு மட்டும் விரதமாக இருக்கலாம். ஒரு சிலரால் சாப்பிடாம இருக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க பால் பழம் ஏதாவது சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். இன்னும் ஒரு சிலரால் 3 நேரமும் என்னால் ஏதாவது எனக்கு சாப்பிடணும், என்னால் சாப்பிடாமலே இருக்க முடியாது, உடம்புக்கு முடியாதவங்களெல்லாம் இருப்பாங்க. அவங்களாம் விரதம் இருக்கிறதுன்னு ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க நான்வெஜ்ஜு சாப்பிடாம வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் முருகனை நினச்சி தாராளமாக கும்பிட்டு வரலாம். நீங்கள் சாப்பிடாம பட்டினியாக இருந்ததே என்னை கும்பிடணுன்னெல்லாம் முருகன் ஒரு நாள் சொன்னது கிடையாது. எல்லாமே நம்ம மன திருப்திக்காக நம்ம பண்ணது. நீங்கள் சாப்பிடாம இருந்து உடம்புக்கு முடியாதவங்களெல்லாம் உடம்பை கெடுத்துக்காதீங்க. நீங்கள் அன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு முருகன் நினச்சி நீங்கள் விரதமாக இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு பண்ணுற அபிஷேகம், வேலுக்கு பண்ணுறது, Vetrilai deepam போடுறது எல்லாமே நான் ஷோர்ட்ஸில் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஷோர்ட்ஸ் வீடியோ எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷனில் வரும். 9 வாரம் தொடர்ந்து பூஜை பண்ண சொல்கிறீங்க. லேடிஸால் கண்டிப்பாக அது பண்ண முடியாது. ஏதாவது ஒரு வாரம் நம்மளுக்கு தடங்கலாக இருக்கும். அந்த வாரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ 4 வாரம் நீங்கள் போட்டுட்டீங்க, 5வது வாரம் உங்களால் போட முடியல அப்படின்னா அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் நீங்கள் 5வது வாரமாக தொடர்ந்து போட்டுக்கோங்க. அதுக்காக நீங்கள் இருந்தே ஆரம்பிக்க வேண்டாம்.
இப்போ முருகரோட வேலுக்கு சிலைக்கு எல்லாமே அபிஷேகம் எல்லாமே முடிச்சிட்டேன். மாக்கோலமும் போட்டுட்டேன். அரிசி மாவுலேயே இன்றைக்கி கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப நாளாக நினச்சேன் அரிசி மாவு அரைச்சி கோலம் போடணும்னு. என்னால் முடியுமான்னு தெரியாமலே இருந்தேன். இந்த டைமு நானும் ட்ரை பண்ணி பார்த்து சூப்பராக வந்துருச்சு. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அதை நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன், அரிசி மாவு அரைச்சி எப்படி கோலம் போடுறதுன்னு. வேலுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். வேலோட முனிப்பகுதியிலுமே சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம வெறும் தட்டில் வேல் வைக்கக்கூடாது, பச்சரிசி மேலே தான் வேல் வைக்கணும். இந்த மாதிரி பச்சரிசிக்கு மேலே வச்சுட்டு நம்ம வேலை முருகர் இருக்கிறோட வலது பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ முருகரோட ஃபோட்டோ இருக்கும்போது முருகரோட வலது பக்கம் எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த பக்கமாக பார்த்து நம்ம வேலை வச்சுக்கலாம். அடுத்து நான் Vetrilai deepam போட போகிறேன். Vetrilai deepam போடுறதுக்காக 6 வெற்றிலை எடுத்திருக்கேன். 6 வெற்றிலை எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்த பிறகு அதோட காம்பை கிள்ளிக்கோங்க. காம்பை கிள்ளி கீழே போட வேண்டாம். காம்பை கிள்ளி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இதை இப்போது ஒரு தட்டில் வச்சுக்கலாம். வெற்றிலையில் லக்ஷ்மி தேவியும் வெற்றிலையோட காம்பில் மூதேவியும் இருக்கிறதாக ஐதீகம். அதனால் காம்போட வெற்றிலை நம்ம வைக்கக்கூடாது. இப்போ இந்த வெற்றிலையில் சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். வெற்றிலை தீபமெல்லாம் 9 வாரந்தையும் போடணுமா, அதுக்கப்புறம் போடக்கூடாதான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமை இதை போட்டுக்கிட்டே இருக்கலாம். 9 வாரம்னா நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு நம்ம செய்கிறது 9 வாரம் அந்த மாதிரி கணக்கு வச்சு பண்ணுறோம். அதுக்கப்புறமா நீங்கள் வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தாராளமாக ஏற்றிக்கிட்டே வரலாம். வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சில பேருக்கு வெற்றிலை கிடைக்காது. எங்களுக்கும் முருகனை கும்பிடணும்னு இருக்குது, எங்களுக்கெல்லாம் வெற்றிலை கிடைக்குது, நாங்கள் என்ன செய்யறதுன்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். முருகனை நினச்சி விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு கும்பிட்டு வாங்க. இப்போது வெத்தலைக்கு சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். இப்போ நடுவில் ஒரு விளக்கு வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஓம் விளக்கு இருந்தால் அது வச்சுக்கோங்க. ஓம் விளக்கு இல்லை அப்படின்னா மண் விளக்கு, அகல் விளக்கு சொல்லுவோம்ல, அந்த அகல் விளக்கை நீங்கள் வச்சுக்கலாம். ஓம் விளக்குதே வைக்கணும்னு இல்லை, நம்மளால் எந்த விளக்கு இருக்கோ அதை நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு சுற்றியும் பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், 6 விளக்கு வச்சு ஏற்றணுமா இல்லை ஒரு விளக்கு வச்சு ஏற்றணுமான்னு. ஒரு சில பேர் 6 வெத்திலையிலும் 6 விளக்கு வச்சு ஏற்றுவாங்க. அது நம்மளால் முடியல அப்படின்னா ஒரு விளக்கு வச்சு ஏற்றிக்கலாம். நான் எப்பயுமே நடுவில் ஒரு விளக்கு மட்டும் வச்சு தான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அது நம்மளுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி ஏற்றிக்கலாம். ரெண்டுமே ஒன்று தான். அதனால் அதை நினச்சி நீங்கள் ஒன்றும் குழப்ப வேண்டாம். உங்களால் எது ஈஸியாக பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோங்க.
இப்போது 6 விளக்கு நீங்கள் வச்சு ஏற்றுனாலும் அதில் ஒரு விளக்கில் நெய் விளக்காக ஏற்றிக்கோங்க. இப்போ நான் ஒரு விளக்கு வச்சதுனால இதுலுமே நெய் விளக்கு தான் நான் ஏற்ற போகிறேன். விளக்குக்கு திரி போடும்போது பஞ்சு திரி கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி நம்ம யூஸ் பண்ணிங்கன்னா விளக்கு சீக்கிரம் கரி பிடிக்காது. அது மாதிரி ஒத்த திரியாக போட்டு எப்போதுமே விளக்கு ஏற்றாதீங்க, ரெட்டை திரியாக போட்டுக்கோங்க. முருகரும் அழகாக ரெடி ஆகிட்டார். அவருக்குமே குட்டியாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்கார். என்னோட முருகர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிலையோட காம்பெல்லாம் கிள்ளி தனியாக வச்சுருந்தது நான் இந்த விளக்குக்குள்ளே போட்டிருக்கேன். அதை போட்ட பிறகுதான் தீபம் ஏற்றினா. ஃபஸ்ட்டு நான் தெரியாமல் வெற்றிலை காம்பு கிள்ளி கீழே போட்டுக்கிட்டு இருந்தேன். இதை பார்த்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க அந்த மாதிரி போடக்கூடாது, விளக்குக்குள்ளே போட்டு தீபம் ஏற்றணும்னு. இப்போ நான் அந்த மாதிரி தான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அந்த மாதிரியே ஏற்றிக்கோங்க. இன்றைக்கி சுவாமிக்கு பிரசாதமாக நான் வாழைப்பழந்தையும் வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சே நம்ம சுவாமிக்கு பிரசாதமாக வச்சுக்கலாம். இப்போ Vetrilai deepam ஏற்றிட்டு இந்த வெற்றிலையை என்ன செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. மறுநாள் இந்த வெற்றிலையை எடுத்து சுவாமி பூக்களெல்லாம் நம்ம தனியாக எடுத்து வைக்கும் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இந்த பூக்களெல்லாம் கால் மிதிப்படாத இடத்தில் இல்லை ஆற்றுல கொண்டு வந்து போடும்ல, அந்த மாதிரி இந்த வெற்றிலையையும் அதோடு சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். எந்த சுவாமி மேலே நம்ம அதீவ பக்தியை வச்சு கும்பிட்டு அவங்களுக்கு வேண்டிய வழிபாடு எல்லாம் பண்ணிட்டு வராங்களோ கண்டிப்பாக அவங்க நம்ம கூட துணையாக இருப்பாங்க. இப்போ முருகரை மட்டும்தான் கும்பிடணும்னு நான் சொல்லலாம். உங்களுக்கு எந்த சுவாமி பிடிக்குமோ அந்த சுவாமியை நீங்கள் தாராளமாக கும்பிட்டுக்கலாம். நானுமே செவ்வாய்க்கிழமை முருகரை கும்பிடுறேன், வியாழக்கிழமை சாய்பாபா கும்பிடுறேன், பஞ்சமி அன்னைக்கு வராகியம்மனை கும்பிடுறேன். நம்மளுக்கு பிடிச்ச சாமிக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணி நம்ம கும்பிட்டு வரலாம். நீங்கள் என்ன முருகரை மட்டும் கும்பிடணும்னு சொல்லி நிறைய நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்காகவே நம்ம சொல்கிறேன், நம்ம மனசுக்கு எது திருப்தியாக இருக்கோ அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெய்லி லைஃப்பில் நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமிங்கில் கொஞ்ச நேரம் வந்து சுவாமி ரூமில் விளக்கேற்றி வச்சுட்டு அமைதியாக நின்று சாமி கும்பிட்டு இருந்தீங்கன்னா நம்மளுக்கு மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளுக்கு கடவுள் கூட இருக்கிறோன்னு ஒரு நம்பிக்கை வரும். நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் அந்த நம்பிக்கை மட்டும் நம்ம கூட இருந்தாலே நம்மளுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். Thanks for வாட்சிங்.